வணக்கம். இது Tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி மாளிகைகளுக்கு செலவான 8 கோடி ரூபாய். மீண்டும் மின்கட்டண அதிகரிப்பு, வெடிக்க உள்ள போராட்டம். கஜாவின் மகனிடம் வாக்குமூலம் பெற தயாராகும் CID. சிறுவர்களுக்கு எதிரான துன்புறுத்தல்கள் தொடர்பில் அதிகரிக்கும் முறைப்பாடுகள். தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இன்று தங்காலை காவல்துறையில் முன்னிலையாக முடியாது விமல் வீரவன்ச. அதிக விலைக்கு அரிசி விற்ற 135 கடைகள் மீது வழக்கு. அடுத்த வாரம் கரூர் செல்லும் விஜய், முடக்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி செயலகத்தின் கடந்த 2024ஆம் ஆண்டுக்கான பராமரிப்பு பற்றிய செலவுகள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இலங்கையின் 8 ஜனாதிபதி மாளிகைகளை பராமரிப்பதற்காக கடந்த 2024ஆம் ஆண்டில் மாத்திரம் 8,01,54,422 ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வருடாந்த செயலாற்றுகை அறிக்கையில் உள்ள கணக்காய்வு அறிக்கையில் இந்த தகவல்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. ஜனாதிபதி மாளிகைகள் யாழ்ப்பாணம், அனுராதபுரம், கண்டி, மகியங்கனை, நுவரெலியா, கதிர்காமம், பெந்தோட்டை மற்றும் கொழும்பு ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ளன. இந்த 8 மாளிகைகளிலும் 392 பாதுகாப்பு பிரிவினர் மற்றும் 16 சிவில் ஊழியர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
இலங்கை மின்சார சபை பொறியாளர்கள் சங்கம் இன்று முதல் தனது தொழிற்சங்க நடவடிக்கையை தீவிரப்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது.
குறித்த விடயத்தை மின்சார சபை பொறியியலாளர் சங்க செயற்குழு உறுப்பினர் தனுஷ்க பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். அதன்படி மின்சார சபையின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் மேற்கொள்ளப்பட்டு வரும் பணிகள் இன்று முதல் நிறுத்தப்படும் என்று தனுஷ்க பராக்கிரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். தங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாமல் விட்டால் எதிர்காலத்தில் கடுமையான தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவோம் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் மீண்டும் ஒருமுறை மின்சார கட்டணத்தை அதிகரிக்கும் அரசாங்கத்தின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாக மின்சார பயனாளிகள் சங்கத்தின் தலைவர் MDR Athula தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டிய அவசியமில்லை என்று இலங்கை மின்சார சபை புதிய ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பிரியந்த விக்ரமசிங்கவும் குறிப்பிட்டுள்ளார்.
ரக்பி வீரர் வாசிம் தாஜுதீன் உயிரிழப்பு தொடர்பில் சர்ச்சைக்குரிய கருத்து வெளியிட்ட கைஜாவின் மகனிடமிருந்து வாக்குமூலம் பெறப்படும் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் உயிரிழக்கும் போது அவரது காரை பின்தொடர்ந்து சென்ற சந்தேகத்திற்கிடமான வாகனத்தில் கஜ்ஜா என்ற அனுரவிதான கமகே இருந்ததாக கஜ்ஜாவின் மனைவி சமீபத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளித்திருந்தார். அந்த அதிகாரிகள் காட்டிய CCTV காட்சிகளில் சந்தேகத்திற்கிடமான ஒரு நபரை அவர் அடையாளம் கண்டார். இருப்பினும் கஜாவின் 17 வயது மகன் ஊடகங்கள் முன் தோன்றி தனது தாயின் வெளிப்படுத்தலை மறுத்து அந்த வீடியோவை தனது தந்தையின் உறவினர்களுக்கு காட்டி இந்த விடயத்தை ஏன் விசாரிக்கவில்லை என்று போலீசாரிடம் கேள்வி எழுப்பினார். இருப்பினும் இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீனின் காரை பின்தொடர்ந்த ஜீப்பில் பயணித்தவர் கஜா என்கின்ற அனுரவிதான கமகே என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேற்று தெரிவித்துள்ளது. இந்த பின்னணியில் குறித்த சர்ச்சைக்குரிய கருத்து தொடர்பில் எதிர்காலத்தில் கஜாவின் மகனிடமிருந்து வாக்குமூலம் பெறப்படும் என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் எதிர்காலத்தில் கஜாவின் உறவினர்களிடமிருந்து வாக்குமூலங்கள் எடுக்கப்படும் என்றும் தாஜுதீன் விபத்து தொடர்பான CCTV காட்சிகள் அவர்களுக்கு காட்டப்படும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இறுதி வரையான காலப்பகுதியில் சிறுவர்கள் தொடர்பாக 6500க்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது.
இதனால் நாட்டில் உள்ள ஒவ்வொரு சிறுவர்களின் பாதுகாப்பையும் உறுதி செய்வதற்கு தேசிய கட்டமைப்பை நிறுவுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேசிய சிறுவர்கள் பாதுகாப்பு அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. அதன்படி 2026ஆம் ஆண்டிற்குள் ஒவ்வொரு மாகாணத்திலிருந்தும் சிறுவர்களுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளை காணொலிகளாக சேகரிப்பதற்கான பிரிவு ஒன்றை நிறுவ தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தற்போது ராகம மற்றும் கொழும்பு பகுதிகளில் முறைப்பாடுகள் குறித்தான காணொலி ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டு வருகின்றன. இதேவேளை இந்த ஆண்டு சிறுவர்கள் பாதுகாப்பு தொடர்பாக 1459 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சிறுவர்கள் துன்புறுத்தல் தொடர்பாக 1315 சம்பவங்களும், குழந்தைகளின் கட்டாய கல்வி உரிமை மறுக்கப்பட்டமை குறித்து 1083 சம்பவங்களும், பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பாக 372 சம்பவங்களும், ஆலோசனை மற்றும் உளவியல் சார்ந்து 366 சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. அத்துடன் சிறுவர்களுக்கு எதிரான இணையவியல் வன்முறை தொடர்பாக 92 சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய சிறுவர்கள் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது.
வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் இலங்கையின் சராசரி தேங்காய் விலை 6.8% உயர்வடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தரவுகள் மூலம் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி 1000 தேங்காய்களின் சராசரி விலை 1,38,582 ரூபாயாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் வாராந்த தேங்காய் ஏல விற்பனையில் பதிவு செய்யப்பட்ட அதிகபட்ச அல்லது குறைந்தபட்ச விலை குறிப்பிடப்படவில்லை. இதனிடையே உள்நாட்டு சந்தையில் பெரிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை 180 முதல் 190 ரூபாயாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் சிறிய தேங்காய் ஒன்றின் மொத்த விலை 150 முதல் 170 ரூபாயாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தங்காலை காவல் நிலையத்தில் இன்று முன்னிலையாக முடியாது என்று அறிவிக்கப்பட்டதை அடுத்து காவல்துறையினர் தனக்கு மற்றொரு திகதியை வழங்குவதற்கு இணங்கியதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச இன்று தங்காலை காவல் நிலையத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்டிருந்தது. அண்மையில் கைது செய்யப்பட்ட புவகத்தாண்டாவே சனா என்ற நபரின் அரசியல் தொடர்புகள் குறித்து விமல் வீரவன்ச வெளிப்படுத்திய உண்மைகள் தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக இந்த அழைப்பாணை அனுப்பப்பட்டிருந்தது. தங்காலை பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப் பொருள் குவியலை நாட்டிற்கு கொண்டு வந்தமை தொடர்பில் அண்மையில் கைது செய்யப்பட்ட புவக் தாண்டாவே சனா எனப்படும் சனத் வீரசிங்கவின் அரசியல் தொடர்புகள் குறித்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச கடந்த 2ஆம் திகதி தகவல் ஒன்றை வெளியிட்டார். அதன்படி விமல் வீரவன்ச வெளிப்படுத்திய உண்மைகள் குறித்து வாக்குமூலம் பெற இன்று தங்காலை காவல் நிலையத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விடயம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச நேற்று மதியம் தொடர்புடைய அழைப்பாணை அறிவிப்பை பெற்றதாக கூறினார். அதன்படி இன்று தங்காலை காவல்துறையில் முன்னிலையாக முடியாது என அறிவிக்கப்பட்டதன் பின்னர் வேறொரு திகதி வழங்க காவல்துறை இணங்கியுள்ளதாக அவர் குறிப்பிட்டார்.
அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த 100க்கும் மேற்பட்ட கடைகள் மீது சட்ட நடவடிக்கை எடுத்து வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
கடந்த மாதத்தில் நாடு முழுவதும் நடத்தப்பட்ட சோதனைகளில் 135 கடைகளின் வர்த்தகர்களுக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் மற்றும் அதை மறைப்பவர்களுக்கு எதிராக சோதனைகள் தொடரும் என்று நுகர்வோர் விவகார அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. தனி உரிமையாளர் அதிக விலைக்கு அரிசி விற்று அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் அவருக்கு 1 லட்சம் ரூபாய் முதல் 5 லட்சம் ரூபாய் வரை அபராதம் அல்லது 5 மாதங்கள் சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படலாம் என்று அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஒரு தனியார் நிறுவனம் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றம் 5 லட்சம் ரூபாய் முதல் 50 லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கலாம். அபராதம் அல்லது சிறை தண்டனை அல்லது மேற்கூறிய இரண்டும் விதிக்கப்படலாம். அத்துடன் அதிக விலைக்கு விற்பனை செய்த பொருட்களை அதிகார சபையின் சட்டத்தின் கீழ் அரசுடைமையாக்கவும் நீதிமன்றத்தால் முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இரண்டாவது முறையாக குற்றம் செய்தால் அபராத தொகையின் இருமடங்கு அபராதமும் ஒரு வருடம் வரை சிறை தண்டனையும் விதிக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை சட்டத்தின் கீழ் நீதிமன்றத்திற்கு அதிகாரமுள்ளதாக அந்த சபை மேலும் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் சந்தையில் தற்போது கீரிசம்பாவிற்கு இன்னும் பற்றாக்குறை நிலவுவதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். அதிகாரிகள் இந்த பிரச்சினையில் கவனம் செலுத்தி இது தொடர்பாக அவசர நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூற விஜய் அடுத்த வாரம் கரூர் செல்ல திட்டமிட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் பிரசாரம் மேற்கொண்டார். கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்ததுடன் பலர் காயமடைந்தனர்.
விஜயை கைது செய்து நீதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றம் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரிக்க IG Astra Garg தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றிக் கழகம் கரூர் மாவட்ட செயலாளர் கைது செய்யப்பட்டார். பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், நிர்வாகி நிர்மல்குமார் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவு ஒன்று தொடர்பாக ஆதவ் அர்ஜுனா மீதும் வழக்கு பாய்ந்துள்ளது. கரூர் சம்பவத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை கைது செய்ய நேரிட்டால் அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தமிழக அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்தார். கரூர் விவகாரத்தில் நீதிபதிகள் சொல்வதே முக்கியமானது. கரூரில் 41 பேர் பலியானது சாதாரண விடயமல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் குறித்த சம்பவத்திற்கு தமிழக அரசு எப்படி பொறுப்பேற்க முடியும்? நாங்கள் காவல்துறை பாதுகாப்பு அளித்தோம். அத்துடன் நிபந்தனைகளை விதித்து ஆலோசனை வழங்கினோம். எங்கள் மீது குற்றம் சாட்டுபவர்கள் அரசியல்வாதிகள் மட்டுமே என அமைச்சர் துரைமுருகன் குறிப்பிட்டார். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறவும் 20 லட்சம் நிதியுதவி வழங்கவும் விஜய் அடுத்த வாரத்தில் கரூர் செல்ல இருக்கின்றார். இதற்காக முறையாக நீதிமன்றத்தில் மனு செய்து அனுமதி கேட்கப்பட உள்ளது. நீதிமன்றம் அனுமதிக்கும் பட்சத்தில் விஜய் அடுத்த வாரத்தில் கரூர் செல்வார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி மாளிகைகளுக்கு செலவான 8 கோடி ரூபாய்மீண்டும் மின்கட்டண அதிகரிப்பு, வெடிக்க உள்ள போராட்டம். கஜாவின் மகனிடம் வாக்குமூலம் பெற தயாராகும் CID. சிறுவர்களுக்கு எதிரான துன்புறுத்தல்கள் தொடர்பில் அதிகரிக்கும் முறைப்பாடுகள். தேங்காய் விலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். இன்று தங்காலை காவல்துறையில் முன்னிலையாக முடியாது விமல் வீரவன்ச. அதிக விலைக்கு அரிசி விற்ற 135 கடைகள் மீது வழக்கு. அடுத்த வாரம் கரூர் செல்லும் விஜய், முடக்கப்பட்ட தமிழக வெற்றிக் கழகம்.
இத்துடன் Tamilwinனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.